Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி வாழைப்பழம் வச்சு நாம் ஒரு அல்வா பண்ண போகிறோம். அதுக்காக நான் எட்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இந்த வாழைப்பழத்தை ரவுண்ட் ரவுண்டாவோ இல்லை பொடியாவோ கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு இப்போ நாம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்காம கட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் நாலு கரண்டி நெய் ஊற்றிருக்கேன். இந்த கரண்டிக்கு நாலு கரண்டி நெய் எடுத்திருக்கேன். இப்போ நெய் கொஞ்சம் சூடாயிட்டு நாம் அரைச்சி வச்சிருக்கிற இந்த வாழைப்பழ விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நெய்யோட இந்த வாழைப்பழம் நல்லா சுருண்டு கெட்டியாகி வரணும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ நல்லா கருகாமல் ஒன்று போல் வெந்து வரும் வாழைப்பழம். இது மேக்ஸிமம் எப்படியும் நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இதை நல்லா கிளறி கொடுக்கணும். அப்போ தான் இது நல்லா நெய்யும் இந்த வாழைப்பழமும் தனித்தனியாக பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் வாழைப்பழத்துலேருந்து பிரிஞ்சு வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம நல்லா கிண்டிக்கலாம். வாழைப்பழத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. கொஞ்சம் நல்லா வெந்து வருது வாழைப்பழம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கிண்டிட்டு நான் உங்களுக்கு இது எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன். வாழைப்பழத்துலேருந்து பிரிஞ்சு வந்துட்டு நம்ம இந்த நெய்யை வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு கரண்டி வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுலேயே நம்ம முந்திரியும் வறுத்துக்கலாம். இந்த பழத்தை எடுத்து இப்படி உருட்டி பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் இப்படி வரணும் உருண்டு. இதுதான் கரெக்டான பதம். இதில் உள்ள நெய்யெல்லாம் எடுத்து வடித்து எடுத்து வச்சுருக்கேன். சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு இரநூத்தம்பது கிராம் சுகர் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது நல்லா நம்ம கிளறி எடுத்துகிட்டு வந்துடலாம். சுகர் நல்லா கரைஞ்சி இந்த வாழைப்பழத்தோடு சேர்ந்து வரணும். அது வரைக்கும் நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். நம்ம சுகர்லாம் பழத்தோடு சேர்ந்து நல்லா கரைஞ்சி வந்துட்டு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டு வருது. இன்னும் நமக்கு இது நல்லா திக்கான பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. அல்வா நல்லா ஒன்று போல் உருண்டு வந்துட்டு பாத்திரத்துலையும் ஒட்டலை. நம்ம எடுத்து வச்சிருந்த நெய்லேருந்து நான் முந்திரியை வறுத்து வச்சிருக்கேன். அந்த முந்திரியை சேர்த்துக்கிறேன் இதில். அல்வா தயாராகிட்டு நம்ம நெய் தடவைன தட்டில் இதை எடுத்து ஊற்றிடலாம். நம்மோட வாழைப்பழ அல்வா தயாராகிட்டு இதை நீங்கள் இப்படியே சுட சுட எடுத்து சாப்பிடலாம்னு சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா பீஸ் போட்டு கூட நீங்கள் சாப்பிடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற மூணே மூணு பொருள் வச்சு தான் செஞ்சோம். வாழைப்பழம், நெய், சுகர் இது மட்டும் வச்சு தான் செஞ்சோம். ஆனால் இது கிண்டுறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் நேரம் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.